இன்றைக்கி இந்த இறால் குழம்பு தான் செய்ய போகிறேன். ஒரு அரை கிலோ இறால் வாங்கி நல்லா சுத்தம் பண்ணியிருக்கேன். இந்த முதுகு பக்கத்தில் கருப்பாக ஒன்று குடல் இருக்கும், அதெல்லாம் எடுத்துடணும். இல்லைன்னா அது மண் மாதிரி நர நரன்னு இருக்கும். நல்லா மஞ்சத்தூள் கொஞ்சம் லெமன் விட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நம்மோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க புவனா வீரமணின்னு சொல்லி இறால் குழம்பு ரெசிபி போடுங்கம்மான்னாங்க. ஆனால் அவங்க சொல்லி கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு, உடனே போட முடியல. அதனால் இன்றைக்கி போடுறேன். அடுப்பில் ஒரு மண் கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக சோம்பு, கடுகு, கொஞ்சம் ஆயில் விட்டு இதெல்லாம் நல்லா பொரிய விட்டு சின்ன வெங்காயம் ஒரு கை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு 4-5 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இறால் வாயுன்னு சொல்லுவாங்க. கருவேப்பிலை 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இறால் குழம்புக்கு காய்கறின்னு எடுத்துக்கிட்டோம்னா வாழைக்காய், கத்திரிக்காய் போடலாம். சின்ன கத்திரிக்காய் இருந்துச்சு, அதனால் இது போல் போட்டுக்கிட்டேன். முருங்கைக்காய் அது போல் சேர்க்கணும். இது மூணும் தான் எடுத்திருக்கேன். சொரக்காயும் சேர்த்து வைக்கலாம், அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அந்த வாழைக்காய் கத்திரிக்காயை சேர்த்துக்கிறேன். காய்கறியெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க இறாலை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ இந்த இறாலுக்கு தேவையான மசாலையை சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூனு மிளகாத்தூள், 2 ஸ்பூனு மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இறால் தண்ணி விடும். குழம்புக்கு தண்ணியெல்லாம் பார்த்து தான் நம்ம சேர்க்கணும். ஒரு தக்காளியும் ஒரு 10 சின்ன வெங்காயமும் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கணும். குழம்புக்கு மாத்திரம் புளியை கொஞ்சம் கம்மியாக தான் கரைக்கணும். நம்ம மீன் குழம்புக்கு சேர்க்குறத விட அதிலே குறைச்சலாக தான் நம்ம புளியை சேர்த்துக்கணும். ரொம்ப புளி தேவையில்லை. இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தான் நான் புளி சேர்க்குறேன். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் போட்டோம்னா இறால் குழம்பு ரெடி. ரொம்பவே அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி, மல்லித்தழையெல்லாம் தூவி சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா அந்த குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.